அருட்பெரும் ஜோதி. செல்வத்தின் திருநாள் தீபாவளி, குபேர நாளும் கூட. அன்றைய நாளில் வரக்கூடிய சோடசக்கலைக்கு அபரீதமான சக்தி உண்டு. அதுவும் செவ்வாய்க்கிழமை மாலை சூட்சமமான நேரத்தில் வரக்கூடிய சோடசக்கலையில் யார் ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்கள் பிரார்த்தனை உடனே நடக்கும் அப்படின்னு வேத நூல்களில் பதிவு செஞ்சுருக்காங்க. உங்களோட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பிரார்த்தனையை தயார் செய்து வைத்துக்கொண்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை இந்த வேண்டுதலை வெய்யுங்க. இந்த வாரத்திற்குள்ளேயே உங்கள் வேண்டுதல் நடக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நிச்சயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சோடச கலை பதினாறு லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற மூன்று கடவுளின் வாய்களாக இந்த பூலோகத்தை பார்த்து யார் யார் என்ன என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ எண்ணம் போல் வாழுங்கள், ததாஸ்து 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 என்று ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். தீபாவளியோட வரக்கூடிய அமாவாசையில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தின் நேரத்தை முதல்ல பதிவு செய்கிறேன். சரியாக அமாவாசை முடியக்கூடியது அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் மாலை நாலு நாற்பத்தி எட்டிலிருந்து ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் வருகிறது சோடசக்கலை. அதே நாளில் தான் கேதார கௌரி விரதமும் கூட. ஸோ அன்றைய தினத்தில் உங்களோட செல்வ வேண்டுதல் எவ்வளோ பணம், நான் பதினஞ்சு லட்ச ரூபா வேண்ட போகிறேன், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட வேண்டுதலை வேண்டிட்டு இந்த பதிவை பாருங்கள். அந்த வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதிக்கங்க. நான் பதினஞ்சு லட்சம் பிரியாணி இலையில் எழுதி வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி சிவப்பு நிற மலர்கள், அதற்கப்புறம் அதாவது சிவப்பு கலர் மலர்னா நீங்கள் செம்பருத்தி பூவும் கூட வைக்கலாம், செவ்வரளி பூ பூவையும் வைக்கலாம், ரோஜா பூவையும் வைக்கலாம், வச்சுக்கோங்க. அடுத்தது இல்லை வெள்ளை பூ தான் இருக்கா, குங்குமத்தை தொட்டு வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சு. அடுத்தது ஒரு தட்டை சுற்றி மாதுளம்பழத்தை உடைச்சு அந்த மாதுளை முத்தை எல்லாம் வச்சு சென்டரில் ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றிக்கங்க. அந்த தீபத்தையே பதினாறு லட்சுமிகளாக நீங்கள் பாவித்து அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் இந்த வேண்டுதல் வேண்டியிருக்கீங்களே, நான் பதினஞ்சு லட்ச ரூபா கிடைச்சிருச்சு நன்றி அப்படின்னு வேண்டுவேன். நீங்கள் உங்கள் வேண்டுதல் நடந்துருச்சுன்னு நினச்சி அந்த ஜோதியை பார்த்து முதல்ல அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அஞ்சு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் முடிந்தளவுக்கு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அந்த பிரியாணிகளை எடுத்து அந்த ஜோதியில் எரிச்சிருங்க. அந்த மாதுளை மலத்தை கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில் போட்டுட்டு பேலன்ஸு நீங்கள் கிடைச்சதுக்கு நன்றி தெரிவிச்சுட்டே நன்றி நன்றி நன்றிகள் கூடின அந்த மாதுளை மலத்தை ஒவ்வொரு முத்தாக சாப்பிடுங்க. நிச்சயமாக சோடசக்கலை கேட்டதை தரும், நீங்கள் கேட்டதை தரும், நாம் கேட்டதை தரும். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா ம மக்களோட மனநிலையும் ஆனந்த மனநிலையில் இருப்பாங்க. தீபாவளி கொண்டாட்டம்னு இந்த ஆனந்தமான மனநிலையில் நாமும் இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நமக்கு உடனே வேண்டுதல்களை நடை கிடைக்கும். ஸோ உங்கள் வேண்டுதல்கள் இந்த சோடசக்கலை நாளில் முழுமையாக கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். யார் இதைய செய்ய போகிறீங்களோ நம்பி முழுசாக செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டுமென நான் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நித்திர யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான பனிரெண்டு நாள் வாட்ஸ்அப் கம் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு ஒன்று நடைபெறுது. தினமும் பத்து நிமிடங்கள் இந்த பயிற்சி நடக்கும். நீங்கள் உலகத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் இதில் கற்றுக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பில் ஆழ்ந்த உறக்கம் கொண்டு வருவது எப்படி, நம்ம மனப்பிரச்சனையை சரி செய்கிறது எப்படி, நோயை சரி செய்வது எப்படி, தூக்கத்தின் மூலமாக செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்குவது எப்படி போன்ற பல சூட்சம ரகசியங்களை நான் நேரடியாக சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய முதல் ஐம்பது நபர்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், கூடவே இந்த பயிற்சி புத்தகம் பிரிண்டட் புத்தகமே உங்களை நோக்கி வரும். ஸோ இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள உடனே தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் இரண்டாம் தேதி நான் கோயம்புத்தூரில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கோவை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளின் முழுமையான பரிபூரணமான ஆசிகள் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.